ஸ்டாலினுக்கும் விவசாயத்துக்கும் சம்மந்தமே இல்லை. ஏன்னா அவர் பிறந்து வளர்ந்ததே நகர வாழ்க்கை தான்.
சம்மந்தமே இல்லை.
விவசாயி அந்த வரப்பில் கூட சிமெண்ட் இது போட்டு இதெல்லாம் போட்டு போகணும்.
போயிட்டு போறாங்க.
யாராவது வரப்பில் சிமெண்ட் போட்டு போகிறத இது உலகமே கண்டது அந்த மாதிரி. ஏன்னா இவங்களாம் வேஷ்டியை மடித்து கட்டிட்டு போகிற ஆட்கள்.
ம் ம்.
விஜய்க்கு ஷூட்டிங்கில் வேணால் எங்கேயாவது வயல்வெளியில் நடுவில் டான்ஸ் ஆடிருப்பார், மற்றபடி அவருக்கும் வயலுக்குமே சம்மந்தம் இருக்குது.
ஆமா.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம இவர் செல்வ பெருந்தகை போய் ராமதாஸை பார்க்குறாரு. உடனே நீ என்ன எங்களுக்குள்ள சட்டை மூட்டி விட்றியா, எங்களை வெளியேற்றலான்னு பார்க்குறியான்னு வன்னியரசு திட்டுறான். இல்லைங்க நான் அந்த மாதிரி நான் பண்ணலங்கன்னு இது ஒரு பக்கம். இவர் என்ன சொல்கிறாரு, விஜய் எடுக்கிற முடிவை பொறுத்து தான் திமுக வெற்றி அமையும்னு கே சண்முகம்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீப் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான முன்னெடுப்பா எல்லா கட்சிகளும் தொடங்கிட்டாங்க. இதுல சுற்றுப்பயணத்தை முதல் முறையா முதல் ஆளா எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தொடங்கியிருக்காரு. கோவை மண்ணில் அதிரடியா தொடங்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரியே சொல்லலாம். இது குறித்து சொல்லுங்க சார்.
அதாவது எனக்கு தெரிஞ்சு எடப்பாடி பழனிசாமி வந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணவர் அவராக தான் இருக்கும். இவர்கள் கூட இந்த ஒன்றிணைவோம் வா ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு இந்த மெம்பர்ஷிப் கேம்பெயின் மாதிரி கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து என்னென்னா இவர்கள் ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்காக அந்த வேலையை பண்ணுறாங்க. இது எல்லாம் அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் எங்களில் பாருங்கள் இவ்வளோ பேருன்னு ஒரு ரெக்கையை விரித்து காமிக்கும் பொழுது ஒரு உளவியல் ரீதியாக பெரிய கட்சின்னு காமிக்கிறதுக்கான வேலையை பண்ணுறாங்க. அதை தாண்டி அவர்களுடைய ஆட்சியுடைய சாதனையை சொல்லி பிரச்சாரம் பண்ணுற அளவுக்கு திமுகவில் இல்லை அப்படின்றதான் உதாரணம். இந்த சைடு இவர் எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவராக தன்னுடைய இதை ஆரம்பிச்சிட்டார். ஜெயலலிதா அந்த ஒர்க்கை தான் பண்ணுவாங்க. எப்போவுமே ஸ்பீடாக முதல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் முதல்ல ஒரு ரெண்டு ரவுண்டு முடிச்சுட்டு வந்த அப்புறம் தான் இவங்க ஆரம்பிக்கவே செய்வாங்க.
முதல்ல தொடங்கு. ம் ம்.
இவங்க ஆரம்பித்து ஒரு ரவுண்டு வரத்துக்குள்ளே அவங்க இன்னும் ரெண்டு ரவுண்டு முடிச்சிருவாங்க. இவங்க லாஸ்ட்டில் முடியுதுள்ள அவங்க அஞ்சாவது ரவுண்டு முடிச்சிருவாங்க. வேட்பாளர் இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க பட்டியல் வெளியிட்டுருவாங்க.
ஓகே.
இவர்கள் அதுக்கப்புறம் கூட்டணி பற்றி பேசும்போது அவங்க கூட்டணி முடித்து தொகுதி எல்லாம் வெளியிட்டுருவாங்க.
ம் ம்.
இது இந்த ஸ்பீடு வந்து ஏடிஎம்கேக்கு அப்போ இருந்தது. இப்போ இவர் ஆரம்பிச்சிருக்காரு. இதில் வந்து நல்ல விஷயம் என்னென்னா, இப்போ இன்றைக்கி பிரச்சாரம் ஆரம்பித்த உடனே அந்த விவசாயிகள் பற்றி, அந்த கால்நடை பூங்கா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசும்பொழுது என்ன ஆகும்னா, இன்றைக்கி இந்த ஆட்சியில் கடுமையாக விவசாயிகள் பாதிக்கப்பட்டது எல்லாருக்குமே தெரியும்.
நெசவாளர். ஆமா.
காவிரி உரிமையை கூட பெற்றுத்தர முடியாத அளவுக்கு தான் இருக்கிறாங்க.
ம்.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள், கடைமடையில் வரைக்கும் தண்ணி கொண்டு போகிறது, இந்த மாதிரி பல விஷயங்களில் இவர்கள் விவசாயிகளுக்கு ஆதரவாக இல்லை அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்.
தெரிய
பலருக்கும் பல குறைபாடு இருக்குது. அதை எடுத்துகிட்டு இவர் பேசும்பொழுது அது ஒரு ரீச் ஆகும். குறிப்பாக அந்த கொங்கு மண்டலம், மத்திய மண்டலம் இதிலெல்லாம் வந்து பெரிய ரீச் ஆகும்.
ம்
அரசுடைய குறைகளை பேசினால் இன்றைக்கு வாக்குன்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவ்வளோ ஒரு கோபம் இருக்குது மக்களுக்கு. அப்போ அதை எந்த அளவுக்கு பேசி கொண்டு போகிறீங்களோ அது இதாகும்.
ம்.
இன்றைக்கி எடப்பாடி ஆரம்பிச்சிருக்காரு, நாளைக்கு நயினார் ஆரம்பிக்கலாம், இல்லை பல தலைவர்களை அங்கங்கே பேச ஆரம்பிக்கலாம்.
இன்னொரு பக்கம் நாங்கள் தான் பெரிய கட்சி, நாங்கள் தான் அடுத்த முதலமைச்சர்னு சொல்லிகிட்டு இருக்கிற தவெக இன்னும் இறங்கவே இல்லை, என்னன்னு தெரியல.
ம். இன்னும் என்னன்னே தெரியல அதுல.
இன்றைக்கி அவருடைய பொதுச் செயலாளர் ப்ரொபகண்டா அண்டு பாலிசி அவர்கிட்ட கேட்குறாங்க, அருண்ராஜ்கிட்ட ஒரு செய்தியாளர் கேட்குறாரு, ஓ இவங்கெல்லாம் களத்தில் இறங்கிட்டாங்க, நீங்கள் களத்திலேயே இல்லையே அப்படின்றப்போ அதுக்கு அவர் சொல்கிற பதில், திமுக வந்து உறுப்பினர் சேர்த்துட்டு இருக்கிறாங்க, எங்ககிட்ட ஏற்கனவே ஒரு கோடி உறுப்பினர் இருக்காங்க, களத்திலே இல்லைன்னா இது பதில் கிடையாது. களத்துலன்னா என்ன, நீங்கள் களத்தில் இருக்கீங்கன்றது. அதனால் இவர்கள் அந்த விவகாரத்தில் இவர்கள் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. இவர் ஆரம்பித்து இறங்கிட்டார். இவர்கள் வேறு விஷயத்தை டைவெர்ட் பண்ணி ஒரு நாங்களாம் பவராக இருக்கிறோம்னு காமிக்கிறதுக்கான வேலையை பண்ணுறாங்க. இதுதான் நிலைப்பாடு.
Okay okay sir. அதுல அவர் சொல்லியிருந்தாரு, நான் வந்து விவசாய குடும்பத்துல இருந்தா வந்தேன், விவசாயி தான் விவசாயம்ன்ற நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தார். நம்ம பார்த்திருக்கோம் நெட்ல வந்து முழுசாவே வந்து பாத்தீங்கன்னா யா போலி விவசாயி இல்லைன்னா வந்து அவர் வந்து போலியா சொல்லிட்டு இருக்காருன்னு எடப்பாடி அவர்கள் மேல வந்து விமர்சனம் வைக்கிறது அப்படின்னு பார்த்திருக்கோம். அதோட ஆஹ் எதிர்வினைதான் இப்போ முதல்ல எடுத்த உடனே விவசாயிகள் கிட்ட போலாம் அப்படின்னு அவர் முடிவெடுத்ததா இருக்குமா சார்?
அவருடைய மாவட்டத்தில் அதிமுக பலமாக இருக்கின்ற அந்த மேட்டுப்பாளையம் மற்ற பகுதியில் வந்து ஆரம்பிக்கிறார்.
ம் ம்.
எங்கேயாவது ஒரு இடத்துலேருந்து ஆரம்பிச்சு தானே ஆகணும். இதில் நீங்கள் பார்க்கணுன்னா விவசாயிகள் விவசாயிகள் சார்ந்த பிரச்சனை அப்படின்னா இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி மாதிரி நீங்கள் சொல்ல முடியாது. வேறு தலைவர் விஜய் கூட்டு முப்பத்தெட்டு மாவட்டத்தை சொல்லணும் சொல்லுவாரா?
ஓகே.
காவிரி எங்கே உருவாகி எங்கே வந்து எந்த கடைமடையில் போய் எங்கே இதாகுதுன்னா சொல்லுவாரா? ஸ்டாலின் கேட்டால் கூட சொல்ல முடியாது.
ம் ம்.
ஆனால் எடப்பாடி சொல்லுவார். எந்தெந்த மாவட்டத்து வழியாக காவிரி நீர் போகுதுன்னு கூட அவர் சொல்லுவார்.
ஓகே.
எந்தெந்த மாவட்டங்கள் பாசன மாவட்டங்கள், எங்கே என்னென்ன மாவட்டத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, முப்பத்தெட்டு மாவட்டத்தில் என்னென்னு எடப்பாடியால் சொல்ல முடியும்.
ம் ம்.
மற்ற ரெண்டு பேருக்கு கேட்டிங்கன்னா தெரியாது, யாராவது எடுத்து கொடுத்தா தான் உண்டு.
சொல்லுங்க. ம்.
அப்போ இந்த மாதிரி நிலமையில விவசாய, நான் அவர் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். ஸ்டாலினுக்கும் விவசாயத்துக்கும் சம்மந்தமே இல்லை. ஏன்னா அவர் பிறந்து வளர்ந்ததே நகர வாழ்க்கை தான்.
சம்மந்தமே இல்லை.
விவசாயி அந்த வரப்பில் கூட சிமெண்ட் இது போட்டு இதெல்லாம் போட்டு போனவர்.
போயிருப்பாரா?
யாராவது வரப்பில் சிமெண்ட்டு போட்டு போனது இது உலகமே கண்டதில்லை அந்த மாதிரி. ஏன்னா இவங்களாம் வேஷ்டியை மடித்து கட்டிட்டு போகிற ஆட்கள்.
ம் ம்.
விஜய்க்கு ஷூட்டிங்கில் வேணால் எங்கேயாவது வயல்வெளியில் நடுவில் டான்ஸ் ஆடிப்பார், மற்றபடி அவருக்கும் வயலுக்குமே சம்மந்தம் இருக்காது.
தெரிஞ்சிருக்கும். ஆமா.
அப்போ இந்த மாதிரி தலைவர்களை தான் இப்போ இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அனைத்து தகுதிகளும் விவசாயிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். இது இதில் இன்னொன்று வந்து இந்த நீர்ப்பாசன திட்டங்களாகட்டும், மற்ற விஷயங்கள் காவிரி, முல்லை பெரியாறு இந்த மாதிரி விஷயங்களாகட்டும், அதுக்கான அந்த கோபம் இருக்கும்.
ம்.
விவசாயிகளுக்கு மட்டும்தான் அது இருக்கும். ஏன்னா பாசனம் அவங்களுக்கு பாதிக்குது, எந்த அளவுக்கு பாதிக்குது அப்படின்னு. இவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு அது ஒரு செய்தி மாதிரி இருக்கும்.
செய்தி மாதிரி தான்.
விஜய்க்கு சுத்தமாக எதுவுமே தெரியாது.
தெரியாது.
அப்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காவிரியில் மேகதாட்டு அணையை நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு திரும்ப திரும்ப கர்நாடகா சொல்லிக்கிட்டு இருக்குது.
ம்.
அதுக்கு ஒரு எதிர்வினை கூட இன்னை வரைக்கும்
பார்க்கல. ஒரு அழுத்தமாவோ இல்லைன்னா பரவலா சொல்றதே இல்லை.
எதுவுமே இல்லை, அதை பற்றியே பேசலை.
ம்.
செய்தியாளர்களும் இவர்களுக்கு வ வசதியாக அதை பற்றி கேட்கறதில்ல.
கேட்கறதோ இல்லை.
அப்போ இந்த பற்றி அதே மாதிரி விவசாயிகளுக்கு துணையாக இருப்பேன், பரந்தூர் அது இதுன்னு பேசுகிற ஸ்டாலின் இது இவர் கூட என்ன பிரச்சனை இருக்குது, இந்த மாநில அரசு எது எதுலெல்லாம் உரிமைகளை விட்டு கொடுக்குதுன்னா அது கூட பேச மாட்டேங்கிறாங்க. ஆதவ அர்ஜுனாவும் நேற்று கேட்குறாரு அந்த செய்தியாளர், என்ன உரிமைகளை திமுக விட்டு கொடுத்துச்சுன்னா இந்த மேகதாட்டு அணையிலேருந்து பல விஷயம் காவிரி உரிமையிலே இவங்க வந்து கம்முன்னு இருக்காங்க, பல விஷயம் பேச தரல அப்படின்றத கூட அவர் சொல்ல இதாக முடியல.
சொல்ல முடியல.
இப்போ அந்த மாதிரி தான் இவர்கள் அரசியல் இருக்குது. அதனால் விவசாயம் விவசாயம் சார்ந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலமாக இருக்கிறது அதிமுக தான், அதான் நெருக்கமாக இருக்கிறது.
பலமா இருக்கிறது.
இப்ப கூட்டணி குறித்து நிறைய விஷயங்கள் நீங்க பேசுனீங்க. இப்ப பேசும்போதே இதுல ஆஹ் அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் அதிமுகவின் அமைப்பு செயலாளருமான திரு அன்வர் ராஜா வந்து சொல்லியிருக்காரு, பாஜக தமிழ்நாட்டுல கால் ஊன்ற முடியாது, வரவே வராது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே இந்த பக்கம் திரும்பினா என்னப்பா அவங்க கூடயே கூட்டணி வச்சுட்டு இப்படி பேசுறாரே அப்படின்ற மிகப்பெரிய ஒரு விவாதத்தை வந்து கிளப்பி விட்டுருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இவரோட இந்த பேச்சு குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது அவங்களுக்குள்ள எந்த மாதிரியான ஒரு மோதலோ இல்லைன்னா சலசலப்போ உண்டாக்கும்?
அன்வர் ராஜா பாஜகவை அவர் அடிப்படையில் விரும்ப மாட்டார். முத்தலாக் மசோதா வந்த பொழுது அதிமுக கூட்டணியிலேயே அவர் ராஜ்யசபா எம்பியாக இருந்து எதிர்த்து பேசின ஒரே எம்பி அன்வர் ராஜா தான். அவர் அந்த வகையில் தனியாகவே நிற்கிறார். அதற்கு பிறகு அவர் எதிர்த்து தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணப்போ அவர் கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்டார். அதன் பிறகு பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு அறிவித்த பொழுது அருணராஜா மீண்டும் கட்சிக்குள்ளே வருகிறார். அது ஏன் வராருன்னா ராமநாதபுரம் தொகுதியில் அவரை நிற்க வைப்பாங்கன்ற நம்பிக்கையில் வர்றார். அதிமுக நீங்கள் நில்லுங்க, ஆனால் செலவு நீங்கள் பார்த்துங்கன்றாங்க. அது என்னால் முடியாது அப்படின்றப்போ அவர் அவருக்கு கொடுக்கல. உதயகுமாருக்கும் அன்வர் ராஜாவுக்குமே ஏழாம் பொருத்தம். அப்போ அவர் வந்து அவருடைய ஆதரவாளர் ஜெயபெருமாள்ன்றவரை உள்ளே கொண்டு வர்றார். அப்போ ஓபிஎஸ் அங்கே தொகுதியில் நிற்கும் பொழுது அவர் பரவலாக பிரச்சாரம் மற்ற விஷயங்கள்லாம் பண்ணும்பொழுது அவருக்கு வெற்றி வாய்ப்பு ஓபிஎஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி போகும்பொழுது நவாஸ் கனி திமுக, அதாவது முஸ்லீம் லீக் சார்பாக நிற்கிறவர் வந்து மாவட்ட செயலாளர்களே, அதாவது ராஜகண்ணப்பன் அமைச்சர் ப்ளஸ்ஸு காதர் பாட்ஷா என்கிற முத்துராமலிங்கம், இவங்கெல்லாம் வந்து சரியாக ஒத்துழைக்கலன்றப்போ நவாஸ் கனி போய் ஸ்டாலின்டே முறையிடுறார், இந்த மாதிரி ஒத்துழைப்பு இல்லை, விட்டா ஓபிஎஸ் ஜெயிச்சிற மாதிரி இருக்குது. இதில் அந்த டைமில் மறைமுகமாக அன்வர் ராஜாவும் நவாஸ் கனிக்கு உதவியதாக, அதாவது நம்முடைய ஆள் அப்படின்ற மாதிரி கட்சியை தாண்டி உதவியதாக ஒரு தகவல் உண்டு. ஏன்னா எதிரில் ஓபிஎஸ்ஸு, இந்த பக்கம் ஜெயபெருமாள் அதிமுக வேட்பாளர், அவர் புது ஆள். அப்போ இந்த மாதிரி அப்போவே ஒரு முரண் வந்த பொழுதே அவரை கூப்பிட்டு பேசியிருக்கணும், எல்லாம் பண்ணியிருக்கணும். அதற்கு பிறகும் தொடர்ச்சியாக அவருக்கும் தலைமைக்கும் ஒரு தொடர்புன்றது இல்லை.
இந்த நேரத்தில் தான் மீண்டும் பாஜகவோட கூட்டணி சேர்கிறார்.
கூட்டணி.
இப்போ அன்வர் ராஜா பார்வையிலிருந்து பார்த்தால் இதை அவர் விரும்பவில்லை, விரும்ப மாட்டார். அப்போ அன்வர் ராஜாவை அழைத்து தலைமை பேசியிருக்கணும். நீங்கள் கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரி அவசியம் கருதி தான் சேர்றோம், நீங்கள் வழக்கமான இதை இது பண்ணாதீங்க, இல்லைன்னா வேறு என்னன்னு முடிவு சொல்லுங்கள் அப்படின்னு பண்ணியிருக்கணும். அதுவும் பண்ணலை. அன்வர் ராஜாவை இப்பொழுது திமுக பக்கத்துலேருந்து கையில் எடுத்துட்டாங்க. அன்வர் ராஜாவை மட்டுமல்ல, இன்னொரு பத்திரிகையாளர், அவர் நம்ம இதுக்கு தாவேகாவுக்கு போகிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணார். அவர் யார் என்று சொல்ல தெரியவில்லை, ஒரு மூத்த பத்திரிகையாளர். அதுக்கு பிறகு அங்கேயும் கிடைக்கல, அங்கேயும் அப்படி அலைப்பாஞ்சி இருந்தார். இப்போ அவரையும் வந்து திமுகவில் கையில் எடுத்து ரெண்டு பேருக்குமே அர்ஜென்ட்டாக இந்த கூட்டணி ப்ளஸ் எடப்பாடி, நேரடியாக எடப்பாடி அட்டாக் பண்ணணும் அப்படின்னு. அந்த பத்திரிகையாளருக்கும் எடப்பாடிக்கும் எடப்பாடி மேலே கடுமையான கோபம் உண்டு. அப்போ அவர் வந்து ஈஸியாக அவருக்கு ஈஸி அஜெண்டா, ப்ளஸ்ஸு இவருக்கு வந்து அன்வர் ராஜாவுக்கு இந்த அஜெண்டா, பாஜக பிடிக்காது, உங்களுக்கு சீட்டு இது இல்லை, அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி பேசுங்க அப்படின்னு. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா சும்மா வச்சுக்கிட்டுலாம் வேடிக்கை பார்க்கக்கூடாது. அவரை அழைச்சி பேசணும், இல்லையா நீங்கள் கிளம்புங்கன்னு கிளப்பி விடணும். இது ரெண்டை தாண்டி ஒன்றும் இது பண்ண முடியாது. அப்போ இந்த விவகாரத்தை அதிமுக எப்படி பண்ண போகுதுன்றதை பொறுத்தா அன்வர் ராஜாவுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை வரும். ஏன்னா கட்சிக்குள்ளே இருந்துட்டு இப்படி பேசக்கூடாதுன்னு அன்வர் ராஜாவுக்கு தெரியும்.
தெரியும்.
தெரிந்தே பேசுகிறாருன்னா அவருக்கு சில அசைன்மெண்ட்டுகள் வந்திருக்கு, சில இது வந்திருக்கு. அப்போ இப்படி போகிறாருன்னா இது கூட தெரியாமல் இருக்கிறாங்கன்னா அதிமுக தலைமையை நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
ம். ஓ.
அப்போ அவரை கூப்பிட்டு பேசி இல்லை இல்லை கிளம்பிடுங்கன்னு சொல்லிடு.
இது கூட்டணியில ஏதாச்சும் ஒரு அசல் பசலா இல்லைன்னா வந்து ஒரு எதிர் எதிர்ப்பை தெரிவிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இதுக்கு வந்து அண்ணாமலை அவர்களும் வந்து எந்த ஒரு கருத்தும் சொல்லல. தம் ஆஹ் இவங்க தமிழிசை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வரும் காலூன்ற மட்டும் ஆனா வரும் கண்டிப்பா அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லியிருக்காங்க. இது உள்ளுக்குள்ளேயே ஏதாச்சும் பிரச்சனை இருக்கும்.
இப்போ அன்வர் அன்வர் ராஜா காலூன்ற முடியாது பாஜக எந்த காலத்துலேயும் சொன்னார்ல, அவர் எல்லாருமே அந்த விஷயத்தில் ஒரு தப்பு கணக்கு போடுறாங்க. பாஜக கிட்டத்தட்ட தீண்டத்தகாத கட்சி அல்லன்ற லெவலில் கடந்து போயிட்டாங்க.
வந்துருச்சு. ஓ.
ஒரு காலத்தில் பாஜகனா இன்றைக்கி அதெல்லாம் கடந்து போயிட்டாங்க. அவர்கள் தனியாகவே வேலாயுதம்னு ஒருத்தர் ஜெயிச்ச காலங்கள்லாம் உண்டு.
ம் ம்
அதற்கு பிறகு திமுகவோட சேர்ந்து நின்னது, அதிமுகவோட சேர்ந்து நின்னது, என்டிஏன்னு ஃபார்ம் பண்ணி கணிசமான வாக்குகளை வாங்கியது ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில்.
ம்
இதெல்லாம் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அண்ணாமலை தலைமையில் பாமகவோட கூட்டணி அமைச்சு பதினெட்டு சதவீத வாக்கு, அதில் பாஜக பன்னெண்டு ப்ளஸ் ஒம்பது தொகுதிகளில் ரெண்டாம் இடம், ப்ளஸ் உள்ளாட்சி தேர்தலில் பெரிய அளவில் வாக்கு வங்கி இப்படிலாம் வாங்கும் பொழுது பாஜக கால் ஊன்றி விட்டது அப்படின்றதான் யதார்த்தம்.
ம் புரியுது.
அதில் என்ன பிரச்சனைனா, அண்ணாமலைக்காக ப்ளஸ் டிஎம்கே ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு வேலை பண்ணாங்க. பாஜக தான் பெருசு பெருசுன்னு, ஏன்னா ஏடிஎம்கே ஒன்றும் இல்லாமல் பண்ணுறதுக்கு. அதனால் ஒரு பூஸ் ஒரு இது கிடைச்சதில் ஒரு பதினோரு பர்சன்ட் வந்தாங்க. ஆனாலும் பாஜகவுக்கு ஒரு நாலுலேருந்து ஆறு பர்சன்ட் வாக்குகள்ன்றது இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாம் தமிழர் கட்சி ப்ளஸ்ஸு விடுதலை சிறுத்தைகள் இவங்கள விட பாஜக இன்றைக்கி ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு அர்த்தம். குறிப்பாக தென் மாவட்டங்கள், கன்னியாகுமரி ஆரம்பித்து அந்த எண்டு வரைக்கும் தென் மாவட்டங்கள், டெல்டா அங்கங்கன்னு. இப்போ சென்னையிலையும் நகரத்தில், இப்போ சென்னையிலலாம் கவுன்சிலர் சீட்லலாம் பெரும்பாலும் ஒரு ஒருத்தருக்கு தனியாகவே ஜெயித்தாங்க. இன்னும் பல இடங்களில் செகண்ட் பிளேஸ் வந்தாங்க. அப்போ பாஜக வந்து நீங்கள் ஒதுக்கி வைக்கிற அளவுக்கு பெரிய இது இல்லைன்றது தெரியும். பாஜக ஏன் கால் ஊன்றுகிறது அப்படின்னா, இங்கே தமிழ்நாட்டில் மத அரசியல் பண்ணாமல் அப்பப்போ பண்ணுறாங்க. ஆனால் பெரும்பாலும் இந்த கர்நாடகாவில் மற்ற இதில் பண்ணுற மாதிரி பண்ணலை. ப்ளஸ் அண்ணாமலையுடைய ஒரு அரசியல், அவர் மத அரசியல் பண்ணாமல் கொண்டு போனார். இதை தான் நயினார் நாகேந்திரனும் கடைப்பிடிக்கணும்னு நான்லாம் சொல்கிறேன். ஏன்னா பாஜக அரசியல் கட்சி, அரசியல் ரீதியாகவே திமுகவை எதிர்ப்பது மற்ற விஷயங்களை கொண்டு வந்தீங்கன்னா கட்சி வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும், நயினார் நாகேந்திரன் மேலே மரியாதை இருக்கும். அதை விட்டுட்டு இப்போ இந்து முன்னணி மாநாடு நடத்துனாங்க, அதுக்கு ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரி நான் நயினார் நாகேந்திரன் அழைக்கிறேன், உங்களுக்கு அது வேலையே கிடையாது.
ஆமா. ஆடெல்லாம் போட்டாங்க. ஆமா.
உங்கள் நீங்கள் பாஜகவுடைய தலைவர், அது ஒரு அமைப்பு, துணை அமைப்பு, அதுக்கெல்லாம் நீங்கள் போய் விளம்பரப்படுத்தி இந்த வேலைலாம் பண்ணக்கூடாது. இப்படிலாம் போனால் தான் பாஜக இன்னும் கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு போகும். இது ஒரு நல்ல காலகட்டம் ஏடிஎம்கேவோட இணையிறது.
ம் ம்
கொஞ்சம் அதிகமாக சீட்டு வாங்கி அரசியலை முறையாக பண்ணால் கூடுதல் எம்எல்ஏக்கள் கிடைப்பாங்க. நாலுன்றது கூடுதலாக கிடைக்கலாம்.
ஓகே.
அப்போது அன்வர்ராஜா சொல்கிறதுன்றது இந்த இடத்துல அவருடைய விருப்பமே தவிர, இப்போ தெரிஞ்சோ தெரியாமலோ, இப்போ எனக்கெல்லாம் வந்து பாஜக வரணும், பாஜகவை இது பண்ணணுன்றதெல்லாம் இது கிடையாது.
ம் ம்
ஆனால் பாஜக கால் ஊன்றி விட்டது அப்படின்றத நீங்கள் எப்படி மறுக்க முடியும்?
அப்படின்றது ஓகே, நிதர்சனமான உண்மைதான் அது.
பாஜக கிளை கழகங்கள் வரையிலும் அவர்களுக்கு இன்றைக்கி எல்லா மாவட்டத்திலையும் இருக்குது.
ம் ம்
இன்னும் இவர்களை மாதிரி திமுக மாதிரி அதிமுக மாதிரி இல்லைனாலும் இருக்கிறார்கள் அப்படின்றது யதார்த்தம்.
ஓகே.
அப்போ அந்த வந்து நீங்கள் ஏற்றுக்கவே மாட்டேன், இன்னும் வரல வரல பாஜக வந்துடும் பாஜக வந்துடும்னு பயமுறுத்திட்டுனா பாஜக எப்போ வந்துச்சு.
ம் ஓகே
அதனால் அன்வர் ராஜா வந்து ஒரு கருவியாக பயன்படுத்துகிறார்கள். அந்த கருவி சொல்கிறது தான் இந்த இது. இதை வந்து ஏற்றுக்காமல் மறுத்துக்கிட்டு இருந்தால் வர தேர்தல்லையும் அது தெரியும் எந்த அளவு பர்சன்டேஜ் இருக்குது.
ஓகே ஓகே சார், இப்போ ஆளும் கட்சி மேல மக்களுக்கு ஒரு விதமான ஒரு அதிகப்படியான ஒரு வெறுப்பு இருக்கு, இல்லைன்னா ஆட்சி மாறணுன்ற அளவுக்கு வந்துட்டாங்க இப்போ அஜித்குமார் அவரோட படுகொலை தாண்டி. அப்படி இருக்கும்போது இப்போ நீங்க சொன்ன மாதிரி பிஜேபியும் இப்ப தமிழ்நாட்டுல கால் ஊன்றிட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. அதிமுகவோட அதிமுகக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் போது ஆஹ் அது வாக்கு சதவீதத்துல எந்த அளவுக்கு உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
நீங்கள் ரெண்டாயிரத்தி நேற்று கூட ஆதவ் அர்ஜுன் பேட்டி கொடுக்கும்போது ஒரு விஷயம் சொல்கிறாரு, பாஜகவெல்லாம் புறக்கணிச்சிட்டாங்க மக்கள், ஒன்றுமே கிடையாதுன்னு. நான் என்ன சொல்கிறேன், அரசியல் தலைவர்களாக வந்துட்டீங்க, பேசும்பொழுது இந்த இதை வச்சு தான் பேசணும். நெறியாளரும் சரியாக கேட்கல அவர்கிட்ட. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பத்து வருடம் அதிமுக ஆட்சி, கடுமையான மக்களுக்கு கோபம், சிஏஏ மூ மூன்று வேளாண் சட்டங்கள், இன்னும் பல விஷயங்களில் இவர்கள் மேலே கடுமையான கோபம் தமிழ்நாட்டில் இருந்துச்சு. இது இல்லாமல் பாஜக அதிமுக கூட்டணின்றது வந்து ஒரு பொருந்தா கூட்டணி அப்படின்ற மாதிரி ஒரு இது. அந்த சைடு டிஎம்கேக்கு பெரிய அளவுக்கு சமூக நீதி கூட்டணி, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாருன்னு பெரிய எதிர்ப்பு எதிர்பார்ப்பு இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் படுதோல்வி, இருபது இருபத்தி ரெண்டு பர்சன்ட், அவர்கள் ஐம்பது பர்சன்ட் கிட்ட எம்பி சீட்டுக்கு. அப்போ அதோடைய வீச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலையும் பெருசாக இருக்கும். ஏடிஎம்கேலாம் ஒன்றும் இல்லாமல் போயிருக்கணும், ஒன்றும் இல்லாமல் போயிருக்கணும்.
ஆமா,
பாஜக கூட சேர்ந்ததுனால அழிஞ்சு போயிருக்கணும். ஆனால் நாற்பத்தி அஞ்சு முப்பத்தொம்போது, அஞ்சு அஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ்னு வித்தியாசம்.
பெரிய வித்தியாசம்.
எழுபத்தஞ்சி தொகுதிகள், நூறு வந்திருப்பாங்க டிடிவியை சேர்த்துருந்தா. டிடிவியை சேர்க்காதனால அந்த சைடு என்டிகே மக்கள் நீதி மையம்லாம் ஓட்டை பிரித்ததுனால ரெண்டு பேருக்குமே சாதக பாதகம்லாம் போச்சு. அப்போது இவர் ஆதவ் அர்ஜுனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முப்பத்தொம்போது பர்சன்டேஜ் இவங்க வாங்கியிருக்காங்க அப்படின்றதும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதை தெரிந்து தான் திமுக ஸ்ப்ளிட் பண்ணுற வேலையை பண்ணாங்க. இல்லாட்டி நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்காதுன்ட்டு ஸ்ப்ளிட் பண்ணாங்க. ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்கு அண்ணாமலை உதவியாக இருந்தார். அதுக்கு பிரதிபகாரமாக தான் பாஜக தான் பெருசுன்னு ஒரு பிரம்பத்தை பிம்பத்தை உருவாக்குனாங்க. அது அதுக்கு தான் இந்த பதினோரு பர்சன்ட் கிடைச்சது. எப்படியும் ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் இருக்கும். அப்போவும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ப்ளஸ் இருபத்தொன்று, இந்த பதினெட்டு ஏடிஎம்கேலேருந்து இவர்கள் இந்த பிரச்சாரம் மூலிமா வந்தது. மொத்தம் சேர்த்தாலும் முப்பத்தொம்பது.
ம்
இவர்களுக்கு ஒரு பர்சன்ட் கூட வருது ஏடிஎம்கே, அவர்கள் ஆறு பர்சன்ட் இழக்கிறார்கள். அப்போ அவர்களும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்கிறாங்க. ஆனால் இது ஸ்ப்ளிட் ஆனதுனால ஜெயிக்கிறாங்க.
ம் ம்
அப்போ அந்த இடத்துல பதினோரு பர்சன்ட்டு வந்திருக்கு அப்படின்றது யதார்த்தம் தானே.
ஆமா.
அப்போ இது ரெண்டுத்தையுமே கணக்கில் கொள்ளாமல் பாஜகவோட சேர்ந்தால் நிராகரிக்கப்படுவார்கள் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை எந்த அடிப்படையில் ஆதவ் அர்ஜுனா சொல்கிறார்னு தெரியல.
ம்
அப்போ ஏதோ ஒரு வகையில் இந்த கூட்டணி வந்து உங்களுக்கு இன்னையும் அது உயிரோடு தான் இருக்குது, பண்ணிக்கிட்டு இருக்குது.
ஓகே.
இப்போ அது அப்படியே திரும்பி ஐந்து ஆண்டுகள் கடுமையான கோபம் டிஎம்கே கவர்மெண்ட் மேலே இருக்குது.
ம்
இன்றைக்கு வரையிலும் அவர்கள் சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க முடியல.
ஆமா.
ஒரு முத்தான மூன்று சாதனைகளை சொல்லுங்கன்னு ஒரு நிருபர் கேட்குறாரு. மகளிர் உதவி உதவித்தொகை, காலை உணவு திட்டம், இன்னொன்று எதை சொல்கிறார்.
இலவச இலவச
காலை உணவு திட்டம் மத்திய அரசுடைய இது, அது கூட இவர்கள் அரசியல் பண்ண தெரில, நாங்கள் தான் எங்கள் திட்டம் தான் சொல்லி இது பண்ண தெரில. அப்போது மகளிர் உரிமை தொகையெல்லாம் என்னது இதெல்லாம், அதெல்லாம் திட்டங்களா?
இன்னும் முழுசா போய் சேரவும் இல்லை அவங்களுக்கு.
போகிறோம் சேரவும் இல்லை, திட்டங்களா? இங்கே ஆயிரரூவா கொடுத்துட்டு அங்கே டாஸ்மார்க்கில் வாங்கிடுறீங்க, இங்கே ஆயிரரூவா கொடுத்துட்டு அங்கே மின் மின் கட்டணத்தை ஏற்றிட்டு வாங்கிடுறீங்க.
ம்
இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அப்போ இதை எப்படி சாதனை, இது திட்டங்கள்னு சொல்லுவீங்க? அப்போ அவ்வளோதான் அவங்க லெவல். அதுக்கு மாற்றாக என்ன பண்ணுறாங்க? பார் பார் மத்திய அரசை பார், இந்தியை திணிக்கிறார்கள், டீலிமிட்டேஷன் கொண்டு.
ம்
இது எதுவுமே ஜனங்களுக்கு பெருசாக இந்தி மேட்டர்லாம் ஒரு வாரம் உயிரோடு இல்லை.
எஃபெக்ட் ஆகாது, தெரியாது. ம்
அங்கே எடுத்தவொடனே அண்ணாமலை திருப்பிட்டு அடிச்சாப்புல. பணக்கார வீட்டு பிள்ளைங்களாம் ப்ரைவேட் ஸ்கூல் படிக்கலாம் படிப்பாங்க, என் வீட்டு ஏழை பிள்ளைங்க அரசு பள்ளி மாணவர்கள் ஹிந்தி படிக்கக்கூடாதா, என்ன அவன் நியாயம் அப்படின்னு கேட்டோம்னா அது உயிரே இல்லை, உயிரே இல்லை.
அப்படியே போயிடுச்சு.
நீட்டு வச்சு செஞ்சு விட்டாங்க எல்லாரும். ஏன்னா நீட்டு நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது, ஏன்னா அது உச்சநீதிமன்றத்தால் இறுதிப்படுத்தப்பட்டது. மற்ற மாநிலங்கள் எல்லாமே நீட்டு இது பண்ணும்போது நீங்கள் மட்டும் விலக்குன்னு கேட்குறீங்க. அதற்கு வாய்ப்பே இல்லாதப்போ நாங்கள் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு மூணு வருஷம் நாலு வருஷம் ஓடிட்டு அப்புறம் அனைத்து கட்சி கூட்டம் அதுன்னு கூட்டு உருட்டினீங்க, ஒன்றும் நடக்கலை.
ஆமா,
அப்போ இந்த மாதிரி விவகாரத்தில் இவர்கள் ஒன்றும் இல்லை அப்படின்றது தெரிஞ்சனால்தான் இப்போ வேறு மாதிரி உருட்டுறாங்க. ஒன்றிணைவோம் வா, வெற்றி என்ன என்ன தமிழகம், ஓரணியில் தமிழ் வெற்றி நடை போடும் தமிழகம் அவங்க பண்ணாங்க, ஓரணியில் தமிழகம் அப்படின்னு.
ஓரிடத்தை.
ஓரணியில் உங்கள் கூட்டணியே இல்லையே. இங்கே என்ன பிரச்சனைனா, திரும்ப ஒரு பக்கம் முருகினுக்கிறாரு இவர் போய், அவர் பேருனா நம்ம இவர் செல்வ பெருந்தகை போய் ராமதாஸை பார்க்குறாரு.
ம். ஆமா.
உடனே நீ என்ன எங்களுக்குள்ளே சட்டை மூட்டி விட்றியா, எங்களை வெளியேற்றலான்னு பார்க்குறியான்னு வன்னியரசு திட்டுறான்.
ம்.
இல்லைங்க நான் அந்த மாதிரி நான் பண்ணலங்கன்னு இது ஒரு பக்கம். இவர் என்ன சொல்கிறாரு, விஜய் எடுக்கிற முடிவை பொறுத்து தான் திமுக வெற்றி அமையும்னு கே சண்முகம் சொல்கிறாரு.
திமுக
இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு என்னென்னா, கூட்டணி நாங்கள் வந்து சீட்டு வந்து இவ்வளோதான் போன தடவை கொடுத்த மாதிரி நிற்க மாட்டோம். இவ்வளோ பிரச்சனை இவங்க அணியில் இருக்கும்போது ஓரணியில் தமிழகம் ஒன்றிணைவோம் வானா யாருக்கு சொல்கிறாங்கன்னு தெரில, இவங்கள தான் கூப்பிட்டுருக்காங்கன்னு தெரில.
உள்ளேயே ஒரு குழப்பம் போயிட்டு.
இந்த பிரச்சனை தான் நீ ஓடிட்டு இருக்குது.
நிகழ்ச்சியில நிறைய கேள்விகளுக்கு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. குறிப்பா தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும், என்ன மாதிரியான போட்டிகள் இருக்கும் அப்படின்ற ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. நிகழ்ச்சியில கலந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி சார்.
நன்றி.
நன்றி.